ஓம் சாய்ராம் சாய்ராம். இந்த முறை நாம் சீரடிக்கு போகும்போது விமானத்தில் ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது சென்னை ஏர்போர்ட்லேருந்து விமானம் மேலே ஏறுறது. மொத்தம் 6 பேர் தான் போனோம். நானும் என் மனைவி, என் ஃப்ரான்ஸ்லேருந்து வந்து ஒரு 4 சகோதரிகள். விமானம் எங்களுக்கு சீட் நம்பர் 30 ABCDEF மொத்தம் லைனாகவே கிடச்சிச்சு எங்களுக்கு. பொதுவாகவே இந்த விமானத்தில் மொத்தம் 32 தான். 32 ரோ, 1ல் ஆரம்பித்து 32. நாங்கள் கடைசி சீட்டு, அதாவது 30. எங்களுக்கு பின்னாடி 2 சீட்டு, 6 பேர் உட்காருவாங்க, அவ்வளோதான். நான் 30வதுல இருந்தேன். விமானம் சென்னையிலேருந்து ஏர்போர்ட்டில் ஏறிடுச்சு. மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சென்னையோட கண்கொள்ளா காட்சியை பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். மேலேருந்து பார்க்கும்போது எவ்வளோ பெரிய வீடுகளும் சின்ன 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 சின்னதாக ஏதோ புள்ளி புள்ளி புள்ளியாக தான் தெரியுது. பார்க்கறதுக்கே ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். எவ்வளோ பெரிய ரோடு, எவ்வளோ பெரிய பிரிட்ஜு, இது எல்லாமே மேலே போகும்போது அவ்வளோ சின்னதாக தெரியும். அதே போல் தான் பிரச்சனை நம்ம பக்கத்தில் இருக்கும்போது தான் பிரச்சனை பெருசாக தெரியும். பிரச்சனையை தூரம் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையே இல்லாத போயிடும். எனவே தான் நமக்கு ஒரு கவலை, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை கண்ணுக்கிட்ட வைக்காதீங்க, தூரத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும். அதுவும் நமக்கு இந்த பாடம் நமக்கு கிடைக்கும். ஃப்ளைட்டில் போகும்போது எவ்வளோ பெரிய ஏரியா ஒரு சின்ன ஏரியாவாகிடுச்சு பாருங்க. இது இந்த விமானம் மேலே ஏறிடுச்சு நேரம், மேலே ஏற பறந்துடுச்சு. மேலே பறக்க பறக்க எங்கள் கூட வந்தவங்க கொஞ்சம் பயந்தாங்க. உண்மையிலே அவங்க 17 18 மணி நேரம் ஃப்ரான்ஸ்லேருந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கு 18 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். விமானத்தில் வந்திருக்கிறாங்க, பல முறை வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த விமானத்தில் போகும்போது இந்த விமானம் நாங்கள் பின்னாடி சீட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், 30வது நம்பர்னா கடைசி அது பயங்கரமாக ஆடிக்கினே இருந்தது. இப்போ நான் இது ஷேக் பண்ணிலாம் எடுக்கல, அது வண்டி ஆடுது, இந்த ஃப்ளைட்டு ஆடுது. இப்போ நான் ஆட்டில் கையில் கேமரா பிடிச்சின்னு இருக்கும்போது நல்லா தட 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 தடன்னு ஆடுது. உண்மையிலே எங்கள் கூட வந்த ஒரு சகோதரி கண்ணை மூடின்னு காதை மூடின்னு கீழே குனிஞ்சிக்கினாங்க. அதை பார்க்குறவங்க எல்லாருமே என்ன ஏதோ புதுசாக ஃப்ளைட்டில் வந்த மாதிரியான்னு யோசனை பண்ணுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக அவங்க பல முறை ஃப்ளைட்டில் போனாலும் இந்த ஃப்ளைட்டு பின்னாடி வந்து அந்த ஷேக் ஆகினே இருந்தது. அந்த ஆட்டம் அதிகமாக இருந்தது. அவங்க காது கேட்டு கீழே குனிஞ்சு உக்காந்துக்கினாங்க. உக்காந்துட்டு பயந்த மாதிரியே உக்காந்துருந்தாங்க. நான் அவங்கள பார்க்கும்போது என்ன ஃப்ளைட்டில் புதுசாக வராங்களோன்னு கேட்குறேன். நான் அதுக்கப்புறமா என் பக்கத்தில் ஒரு சகோதரி உட்காந்தாங்க. சார் ஏன் அவங்க பயப்படுறாங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம், சாய்ராம் நாங்கள் ஃப்ரான்ஸ்லேருந்து இந்தியா வர வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ளைட்டு எங்கேயுமே ஆடாது, அதாவது ஒரு ஷேக் இருக்காது, அது ஏறுறதும் தெரியாது இறங்குறதும் தெரியாது, அதாவது அப்படியே உக்காந்து இருக்கிறது தான் தெரியுமே ஒரு ஆட்டம் கூட இருக்காது.
ஆனால் இந்த ஃப்ளைட்டு என்னடான்னா இந்த ஆட்டம் ஆடுதேன்னாரு சொன்னாங்க அவங்க. நான் அதுக்கு அவங்களுக்கு சொன்னேன், சாய்ராம் இது லோக்கல் ஃப்ளைட்டு. இப்போ பஸ்ஸு டவுன் பஸ்ஸுக்கும் ஆம்னி பஸ்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஆம்னி பஸ்ஸில் நம்ம போகிறதே தெரியாது, மேலே படுத்திருந்தா கூட அந்த ஸ்ப்ரிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். சின்ன ஊருக்கு போகும்போது ஆட பாருங்க. அதே மாதிரி பஸ்ஸோட பின் சைடு உட்காந்தா என்ன ஆகும்னா தூக்கி தூக்கி போடுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நிறைய பேர் பின்னாடி உட்கார மாட்டாங்க. கடவுள் நமக்கு பின்னாடி கொடுத்துருக்கிறாரு, சீட்டு பின்னாடி அலாட் பண்ணியிருக்கிறாரு, அதுதான் இந்த ஆட்டம் ஆடுது. உண்மையிலே ஆடினே எனக்கு பஸ்ஸில் பின்னாடி உட்காந்தா தூக்கி தூக்கி போடுவேன், அந்த மாதிரி தூக்கி போடுது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த சகோதரிகிட்ட அதான் சொன்னேன், நாம் இப்போ வந்து பின்னாடி உட்காந்துருக்கோம், டவுன் பஸ்ஸில் வேறு போகிறோம், அதுவும் பின்னாடி சீட்டு தூக்கி தூக்கி தான் போகணும், பயப்படாதீங்க ஒன்றும் ஆகாதுன்னு. இப்போ நாம் இறங்க போகிறது ஷிரடி ஏர்போர்ட். ஷிரடியில் ஏர்போர்ட்டில் இறங்க போகிறோம். ஷிரடியோட கண்கொள்ளா காட்சி இது. அது பெரிய ஏரி போல இருக்குது. ஏறும் போதும் சரி இறங்கும் போதும் சரி இந்த ஃப்ளைட்டு அவங்களுக்கு ஒரு பயம் காட்டிடுச்சு. எனக்கு அந்த பயம் இல்லை. ஏன்னா நான் லோக்கல் பஸ்ஸுலேயே போயிட்டு போயிட்டு வந்ததுனால எனக்கு பயம் இல்லை, பயம் தெரியல. அவங்க இன்டர்நேஷ்னலில் வந்ததுனால அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த பயம் இருக்கும். இப்போ இறங்க போகுது பாருங்க, உண்மையில ஒரு ஷேக் ஆகிட்டு தான் இறங்கும். நான் கேமராவை கையில் பிடிச்சின்னு இருக்கிறேன். இப்போ நான் கேமராவை ஆட்டல, அந்த ஃப்ளைட் ஆடின்னு இருக்குது, அதான் உண்மை. அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க. இதோட ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, ஷிரடியிலேருந்து சென்னை வரும்போது நான் உங்களுக்கு அந்த விஷயத்த சொல்கிறேன். இப்போ ஃப்ளைட் இறங்குது பாருங்களேன், பயங்கர ஷேக்கு. அதுவும் கடைசி சீட்டுன்னும் போது தூக்கி போட்டுற மாதிரி இருக்குது. ஒரு பயம் வந்தது. இன்னொரு ஒரு காமெடியான விஷயம் நடந்தது. சென்னையிலேருந்து ஷிரடியிலேருந்து சென்னைக்கு வர்றது. நான் அடுத்த வீடியோவில் அதை பற்றி சொல்கிறேன், அதை பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளைட்டில் போன அனுபவம், ஒரு பயந்த அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக பாபாவோட ஆசீர்வாதத்தோட சந்தோஷமாக போயிட்டு வந்தோம் ஷிரடிக்கு. இந்த அனுபவம் ஒரு உண்மையிலே எனக்கு ஒரு சிரிப்பான அனுபவம். அதான் அவங்கள பார்க்கும்போது எனக்கு இன்னும் சிரிப்பாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். நீங்கள் விமானத்தில் போகும்போது எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, அப்பா நம்ம கூட வரான்னு மட்டும் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.